இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அருண் வீட்டுக்கு சென்ற சீதா அவருடைய அம்மாவை வந்து பார்க்கிறார். இதன் போது அருண் வந்து ஒரு ரவுடி என்ன வீடியோவை எடுத்து சோசியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிவிட்டதால் எனக்கு வந்து மூன்று நாள் வந்து சஸ்பெண்ட் ஆர்டர் வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கோவப்படுகிறார். அதற்கு சீதா, உங்களுக்கு யார் இப்படி பண்ணியது என்று விசாரித்து விட்டு, நீங்கள் தானே அம்மா கூட இருக்க முடியலை என்று ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ இந்த மூன்று நாட்களும் வந்து அம்மா கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து வீட்டுக்கு வந்த முத்து வந்து ஸ்வீட் எதுவும் பண்ணலையா அப்படின்னு சொல்லி கேட்டு அருணை வந்து மாட்டி விட்ட சம்பவத்தை வந்து சந்தோஷப்படுகிறார் சொல்லி. இதை கேட்ட மீனா அவர் வந்து மெடிக்கல் ஷாப்பில் வந் வண்டியை நிறுத்தியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் யாருக்கோ என்னவோ அவசரம் அப்படின்னு சொல்லி தெரியலையா, நீங்கள் வந்து இப்படி பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறார். அதன் பிறகு மீனாவுக்கு கார் ஓட்டுவதற்கு பழகி கொடுக்கிறார் முத்து. இதன் போது மீனா பயத்தில் சரியாக கார் ஓட்டாத நிலையில முத்து வந்து அவர் மீது கோவப்பட்டு திட்டுகிறார். இதனால் இப்படி தான் வந்து கார் பழக்க வாரவங்களுக்கெல்லாம் வந்து திட்டுவீங்களா என மீனா வந்து கேட்க, அதற்கு பிறகு காரை மெதுவாக ஓட்டுவதற்கு வந்து கற்றுக் கொடுக்கிறார் முத்து. இடையில வந்த ஸ்ருதி மீனா கார் ஓட்டும் அழகை வந்து போட்டோ எடுக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.